வணக்கம் நண்பர்களே. இந்த நன்னாளில், இந்த பொன்னாளில் இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நம் நாட்டை காக்கும் இராணுவ வீரர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று பள்ளி கல்வியை முடித்து உயர்கல்விக்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கும் எனது அருமை தம்பிகளே, சகோதரர்களே, அவர்களை சிறப்பான முறையில் கல்வியில் தேர்வு தேர்வு செய்து படிக்க வைக்க முயல் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கும் பெற்றோர்களே, கல்வி என்பது நம்முடைய வாழ்க்கையில் என்றும் அழியாதது. இன்று நம் நாட்டில் கல்விக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு நல்ல முறையில் நாம் அதை பயின்று வருகிறோம். இந்த கல்வி ஒருவர் ஜாதகத்தில் எப்படி இருந்தால், எது எந்த பாவங்களின் தொடர்புகள் இருந்தால் அவர் லக்னத்திற்கு சாதகமாக உள்ளதா பாதகமாக உள்ளதா, எவ்வாறு படிப்பார், எதை படிப்பார் என்பதெல்லாம் நாம் பார்ப்போம். இப்போது முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், லக்னம் சார்ந்த உயிர் பற்றான பாவங்கள் என்ற என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். ஏனென்றால் இந்த ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் பாவங்கள் லக்னம் சார்ந்து ஜாதகருக்கு உயிர் பற்றான பாவங்கள். இவை ஜாதகருக்கு ஆரோக்கியத்தையும் ஆயுளையும் கொடுக்கக்கூடிய பாவம் என்று கூறலாம், மகிழ்ச்சியை தரும் பாவம் என்று கூறலாம், சந்தோஷத்தை தரும் பாவம் என்று கூறலாம், இறைநிலையில் மேலோங்கி இருக்கும் பாவம் என்று கூறலாம், ஆன்மீகம் என்று கூறலாம். அதே நேரத்தில் லக்னம் சாராமல் பொருள் பற்றான பாவம் ரெண்டு நாலு எட்டு பத்து பன்னெண்டு, இது இது கல்விக்கு நன்றாக இருக்கும், இது இது கல்விக்கு தடையை ஏற்படுத்தும். இந்த ரெண்டு நாலு எட்டு பத்து பன்னிரெண்டாம் பாவங்கள் பொருள் பற்றான வாழ்க்கைக்கு நன்றாக இருக்கும் நண்பர்களே. செல்வம், வீடு, நிலம், வாகனம், சேமிப்பு இது போன்றவை. நடுநிலையான பாவம் என்பது ஆறாம் பாவம், ஏழாம் பாவம். இது நடுநிலை நடுநிலையான பாவம் ஒரு ஜாதகருக்கு. இப்ப இப்பொழுது பொருள் பற்றான பாவத்திற்கு தீமை தரும் பாவம் என்பது ஐந்து ஒன்பதாம் பாவம். இந்த ஐந்து ஒன்பதாம் பாவம் திசை நடந்தாலோ புத்தியில் நடக்கும் போதோ அவருக்கு பொருளை ஈட்டக்கூடிய அவருடைய வருமானம், சர்வீஸ் பிரேக் இது போன்ற சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த ஐந்து ஒன்பதாம் பாவம். அதே நேரத்தில் உயிர் பற்றான பாவத்திற்கு தீமை தரும் பாவம் இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவம். இந்த ஐந்து ஒன்பது எட்டு பன்னிரெண்டு இந்த இரண்டு பாவங்களும் மாறி மாறி செயல்படும். அது நம் வாழ்க்கைக்கு மிகவும் இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் ஒரு லக்னத்திற்கு லக்னத்திற்கு ஜாதகருக்கு ஒன்றாம் பாவம், இந்த நட்சத்திரம், உப நட்சத்திரம், இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் தொடர்பு கொள்ளாமல் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவம் என்பது நட்சத்திரம் எட்டு பன்னிரெண்டை காட்டி உபநட்சத்திரம் ஐந்து ஒன்பது, இதுவும் லக்னத்திற்கு தீமையான பாவம், பொருள்பட்டான விஷயத்துக்கும் தீமையான பாவம், மிகவும் கஷ்டப்படுவார். இப்படி இந்த நட்சத்திரங்கள் உபநட்சத்திரங்கள் அவர் பிறக்கும் போது பனிரெண்டு பாவங்களுக்கும், இப்பொழுது ஒன்றாம் பாவம் என்று போட்டுள்ளேன், இதே போன்று பனிரெண்டு பாவங்களுக்கும் இந்த எட்டு பனிரெண்டாம் பாவம் இல்லாமல் இருந்தாலே அவர் யோக ஜாதகர் என்று கூறலாம். அதே போன்று இந்த ஐந்து ஒன்பதாம் பாவங்கள் நட்சத்திரமாக இல்லாமல் இருந்தால் மூன்றாம் பாவம் ஏழாம் பாவம் நட்சத்திரமாக அமையும் போது அவருக்கு சிறப்பான வாழ்க்கையை கொடுக்கும்.
இப்படி முதலில் அவர் லக்னத்திற்கு என்ன செய்யும், பிறகு இரண்டாம் பாவம் தனம் என்ன செய்யும், மூன்றாம் பாவம் கூர்மையான அறிவு, நான்காம் பாவம் கல்வி. இப்படி ஒவ்வொரு பாவத்திற்கும் அவருக்கு எப்படிப்பட்ட விளைவுகளை தரும் என்பதை ஒரு ஜாதகத்தில் முதல் அவர் விதி நிர்ணயம் செய்கிறது. அவர் பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த தேதி. இப்பொழுது நாலாம் பாவம் என்பது நடுத்தர கல்வி, ஒன்பதாம் பாவம் என்பது உயர்கல்வி. இந்த நடுத்தர கல்வி என்பது நான்காம் பாவம். இந்த நான்காம் பாவத்திற்கு கல்வி என்பது கல்வி என்பது நம்முடன் வருவது, அது அழியவே அழியாது, அதை யாரும் வாங்கி கொள்ள முடியாது. நாம் கொடுத்தால் நம்மிடம் அது அதிக கூடி அதிகமாகிக் கொண்டே இருக்கும், அல்ல அல்ல குறையாதது. ஆதலால் கல்வி என்பது செல்வ கல்வியே கல்வி செல்வம் பெரிய மிக பெரிய செல்வம் என்று கூறுவார்கள். அது அல்ல அல்ல குறையாது, அது அவருடன் கடைசி வரை வரும். அவர் காலத்திற்கு பிறகும் அவர் காலத்திற்கு பிறகு வரும். இந்த கல்வியை லக்னத்திற்கு தீமை செய்யும் பாவமான எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள். இந்த ஜாதகர் மேச லக்னம், இதற்கு பன்னிரெண்டாம் பாவம், இதற்கு எட்டாம் பாவம். இந்த நாலாம் பாவ புத்திநாதன் இந்த நட்சத்திரம் எட்டு பன்னிரெண்டாம் பாவத்தை காட்டினால் இவருக்கு கல்வியில் நாட்டம் இருக்காது, அவரால் சரியான கல்வியை படிக்க படிக்க இயலாது. ஏனென்றால் லக்னம் என்பது சிந்தனை, செயல்திறன் எல்லாம், மூளை, அவருடைய நுண்ணிய அறிவு அனைத்தையும் பக்க விளைவாகவும் எதிர்மறையான விளைவாகவும் செயல்பட்டு இந்த கல்வி என்ற நான்காம் பாவத்திற்கு உதவாமல் செய்துவிடும். ஆதலால் எட்டு பன்னிரெண்டாம் பாவம் இருந்தால் இந்த நடுத்தர கல்வி படிக்க முடியாது நண்பர்களே. அதே போன்று இந்த நான்காம் பாவம் மூன்று எட்டாம் பாவம் தொடர்பு பெற்றாலும் ஜாதகருக்கு இந்த மூன்று எட்டாம் பாவம் என்பது ஜாதகருக்கு மூன்றாம் பாவம் என்பது மனம், இந்த எட்டாம் பாவம் என்பது எதிர்மறையான விளைவு லக்னத்திற்கு. ஆதலால் அவர் ஒரு நிலையாக ஞாபக சக்தியோடு படிக்க இயலாது, ஞாபக மறதி ஏற்படும், அதிகமான சிந்தனை சிதறல்கள் ஏற்படும், கவனக்குறைவுகள் ஏற்படும். அதனால் இந்த மூன்று எட்டாம் பாவம் என்பது இந்த நடுத்தர கல்விக்கு பொதுவாக எந்த கல்விக்குமே உயர்நிலை கல்விக்கும் இந்த மூன்று எட்டாம் பாவம் ஜாதகத்தில் நான்காம் பாவம் இந்த மூன்று எட்டாம் பாவம் நட்சத்திரத்திலோ உபநட்சத்திரத்தில் இருந்தால் அவருக்கு அந்த கல்வி சிறப்பாக படிக்க மாட்டார். அடுத்து நான்காம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவம் காட்டினார், ஐந்து ஒன்பதாம் பாவம் காட்டினார். இப்போது இந்த ஐந்து ஒன்பதாம் பாவம் என்பது ஒரு திசை நடக்கும்போது அவர் கல்வி பயின்றார் என்றால் லக்னத்திற்கு ஐந்து ஒன்பதாம் பாவம் என்பது நன்மையை செய்யும். அதே நேரம் நான்காம் பாவத்தை இந்த ஐந்தாம் பாவம் விருத்தி செய்யும். அப்படி விருத்தி செய்யும் போது இந்த ஒன்பதாம் பாவம் இதற்கு சுப விளைவாக ஏற்பட்டு நான்காம் பாவத்திற்கு ஆறாம் பாவமாகவும், இந்த ஐந்து ஒன்பதாம் பாவம் என்பது ஜாதகர் கல்வி மேல் உள்ள நாட்டத்தை குறைத்து அவர் சில அவருக்கு தேவையற்ற சிந்தனைகள், ஆடம்பரம், ஆடம்பரமான விஷயங்கள், தன்னை அழகு அழகுபடுத்திக் கொள்வது, காதல், இது போன்ற சிந்தனைகள் மாறி மாறி தோன்றி ஒரு சுகவாசியாக அவரை இருக்க செய்யும். அவர் உடல் உழைப்பை குறைத்து தன் ஆரோக்கியத்திற்கு நன்றாக தூங்குவதும், சரியாக படிக்காமல் பொழுதுபோக்குவதும் விளையாடுவதுமாக இருப்பார். இப்படி இருக்கும்போது இந்த ஐந்து ஒன்பதாம் பாவம் ஒரு ஜாதகருக்கு திசையாக நடந்து அவர் இந்த நான் இளநிலை கல்வி படித்தாரானால் அவருக்கு அந்த கல்வி ஒரு ஐம்பது பெர்சன்ட் மார்க் தான் எடுப்பார். அதே மேல் அதுக்கு மேல் அவரால் எடுக்க முடியாது நண்பர்களை. ஆனால் இந்த ஐந்து ஒன்பதாம் பாவமும் இருக்கக்கூடாது. இப்பொழுது இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவம் ஐந்து ஒன்பதாம் பாவம் இரண்டுமே கல்விக்கு இது இந்த இது நூறு பெர்சன்ட் இந்த கல்வியை கெடுத்துவிடும், இது ஐம்பது பெர்சன்ட் கெடுத்து விடும் நண்பர்களே. நான்காம் பாவம் கல்வி இளநிலை கல்விக்கு. இந்த நான்காம் பாவம் ஒன்பதாம் பாவம் நட்சத்திரத்தில் இருந்தால், ஐந்தாம் பாவம் இல்லாமல் ஒன்பதாம் பாவம் நட்சத்திரத்தில் இருந்தால் அவருக்கு இளம் கல்வி நடுத்தர கல்வியை முடித்து உயர்கல்விக்கு அவர் தகுதியானவராகிறார். இங்கே ஒன்பதாம் பாவம் மட்டும் இருக்க வேண்டும், உயர்நிலைக்கு அவர் தகுதியாகிறார் நண்பர்களே.
அதே நேரம் இந்த ஜாதகர் நான்காம் பாவம் எட்டாம் பாவத்தில் மட்டும் தொடர்பு ஏற்பட்டாலும் அவரால் படிக்க தடை ஏற்படும் நண்பர்களே. அதே போன்று மூன்று எட்டாம் பாவமும் அவர் கல்வியை தடை ஏற்படுத்தும். இது மூன்று ஏழாம் பாவம் என்பது ஜாதகருக்கு இங்கு நாலாம் பாவம் மூன்று ஏழாம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது மூன்று ஏழாம் பாவம் நட்சத்திரத்தில் இருக்கும்போது அவர் அனுபவ கல்வி படிப்பார் நண்பர்களே. சமூக கல்வி, ஏழாம் பாவம் என்பது சமூகம், மூன்றாம் பாவம் என்பது கூர்மையான அறிவு. ஆனால் இவர் அனுபவ கல்வி படிப்பார். அடுத்து ஒன்பதாம் பாவம் உயர்கல்வி. இந்த ஒன்பதாம் பாவம் என்பது உங்களுக்கு இது உயர்கல்வி. இந்த ஒன்பதாம் பாவத்திற்கு பத்தாம் பாவம், லக்னத்திற்கு பத்தாம் பாவத்தை காட்டினால் இந்த ஒன்பதாம் பாவத்திற்கு ஒன்பதாம் பாவம் என்ற நட்சத்திரம் பத்தாம் பாவத்தை காட்டினால் அவர் ஜாதகத்தில் இது போன்ற திசை நடக்கும்போது அவருக்கு தொழில் கல்வி நன்றாக இருக்கும், பிசினஸ் கல்வி நன்றாக இருக்கும் அவருக்கு. இந்த பத்தாம் பாவம் என்பது ஜாதகருக்கு நடுநிலையான பாவம். இந்த ஒன்பதாம் பாவத்தை விருத்தியும் செய்யும். அதே நேரம் பதினோராம் பாவம் தொடர்பு கொண்டால் ஜாதகருக்கு பதினோராம் பாவம், இந்த ஒன்பதாம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது உயர்நிலை கல்வி. இந்த ஒன்பதாம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது அவர் எந்த கல்வியையும் படித்து முடிப்பார். சிறப்பான கல்வி பயில்வார், உயர்நிலை கல்வி. அவர் அவர் படிக்கும் மாணவர்களே முதல் மதிப்பெண் பெறக்கூடியவராகவும் இருப்பார். அதே ஒன்பது பன்னிரெண்டாம் பாவம், ஒன்பது பன்னிரெண்டாம் பாவம் இங்கு லக்னத்திற்கு இது பக்க விளைவை காட்டினாலும் கூட இந்த ஒன்பதாம் பாவம் சுப விளைவை காட்டி உயர்நிலை கல்விக்கு இது ஆராய்ச்சி சிந்தனையை தூண்டுவது ஒன்பது பன்னிரெண்டு என்பது. ஆதலால் அவர் ஆராய்ச்சி கல்வி படிப்பார் இந்த ஒன்பது பன்னிரெண்டாம் பாவம் என்பது. நாலு பத்தாம் பாவம், இந்த ஒன்பதாம் பாவம் நான்கு பத்தாம் பாவம் நட்சத்திரத்தில் இருந்தால் அவர் இன்ஜினியரிங் கல்வி படிப்பார். அதே நேரம் மூணு மூன்றாம் பாவத்தை நான்காம் பாவம் விருத்தி செய்யும், ஒன்பதாம் பாவத்தை பத்தாம் பாவம் விருத்தி செய்தும் அவரால் அவர் கம்ப்யூட்டர் துறையிலும் படிப்பார். அது புதன், ராகு போன்ற கிரகங்களின் அமைப்பு. இப்பொழுது நாலு எட்டாம் பாவம், இந்த ஒன்பதாம் பாவம் நாலு எட்டாம் பாவம் தொடரும் போது ஒன்பதாம் பாவம் நான்கு எட்டாம் பாவம் நான்கு எட்டாம் பாவம் ஜாதகத்தில் அமைந்தால் அவருக்கு கல்வியில் தடை ஏற்படும். அடுத்து ஒன்பதாம் பாவம் நாலு ஏழு பத்து, ஒன்பதாம் பாவம் நாலு ஏழு பத்தாம் பாவம். இப்போது இது சமுதாய வாடிக்கையாளர்கள், இது அந்தஸ்து கௌரவத்தை காட்டக்கூடியது. இது சமுதாயம் என்பது நாட்டு நடப்பு, அதாவது அனுபவ அனுபவபூர்வமான கல்வி என்று கூறலாம். அவர் ஒரு அந்தஸ்தையும் கௌரவத்தையும் கொடுக்கும் நாலு ஏழு பத்து என்பது இது சிறந்த அமைப்பு. மூணு ஆறு பத்து ஒன்பதாம் பாவம், மூணு ஆறு பத்தாம் பாவம், மூன்று ஆறு பத்தாம் பாவம் இது அவருக்கு டிப்ளமோ கல்வியை கொடுக்கும் நண்பர்களே. அடுத்து நான்காம் பாவம் ஆறு பன்னெண்டாம் பாவம் தொடர்பு கொண்டார். நான்காம் பாவம் ஆறு பன்னிரெண்டாம் பாவம் தொடர்பு கொண்டாலும் இவர் மருத்துவ கல்வி படிப்பார். மேலும் வரவு செலவு என்ற முறையில் இந்த பேங்க் சம்பந்தப்பட்ட அக்கௌண்டன்ஸ் கல்வி படிப்பார். அதே நேரம் இந்த நான்காம் பாவம் இரண்டு எட்டாம் பாவம் தொடர்பு கொள்ளும்போது லக்னத்திற்கு இரண்டு எட்டாம் பாவம் என்பது லக்னத்தை விருத்தி செய்தால் எட்டாம் பாவம் தீய பயனை செய்யாது. அதனால் ஃபைனான்ஸ் சம்பந்தப்பட்ட படிப்பு படிப்பார். இரண்டு எட்டு பாவம் என்பது. இப்படி நான்காம் பாவம் நடுத்தர கல்வியும் ஒன்பதாம் பாவம் உயர்நிலை கல்வியுமாக இவர்கள் இந்த கல்வியில் மேலோங்கி வருவார்கள் நண்பர்களே. ஆனால் இவருடைய ஜாதகத்தில் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த பனிரெண்டு பாவங்களில் இவருக்கு நட்சத்திரம், உபநட்சத்திரம், நட்சத்திரம். இதில் எட்டு பனிரெண்டாம் பாவங்கள் இல்லாமல் இருந்தால் இவருடைய வாழ்க்கையில் மிக ஆரோக்கியத்துடனும் நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு சிறப்பான தகுதியுடைய சமுதாயத்தில் பெரியவராக, பெரிய மனிதனாக இவர் நல்ல சிறப்புடைய வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வார். இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் நட்சத்திரத்துக்கும் உபத்துக்கும் இல்லாமல் இருந்தாலே யோக ஜாதகம் நண்பர்களே. இப்பொழுது இந்த நான்காம் பாவம் என்ன செய்யும் என்று பார்த்தோம். ஒன்பதாம் பாவம் உயர்கல்வி என்ன செய்யும் என்று பார்த்தோம். இப்பொழுது பொதுவாக இந்த பாவங்களில் நாம் நான்காம் பாவம் நடுத்தர கல்வி என்று கூறுகின்றோம் நண்பர்களே. இந்த நான்காம் பாவம் நடுத்தர கல்வி என்று கூறும்போது லக்னம் சார்ந்த உயிர் பற்றான விஷயத்திற்கு ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது பதினோராம் பாவம் நன்மை செய்தாலும் கூட இந்த நான்காம் பாவத்திற்கு மூணாம் பாவம் பதினோராம் பாவம் தொடர்பு கொள்ளும் போது இது பொருள் பற்றான விஷயங்களுக்கு வண்டி, வாகனங்கள், அசையா சொத்துக்கள், இடங்கள், இது போன்ற விஷயங்கள், அசையா சொத்துக்கள் அனைத்தும் நான்காம் பாவம். இந்த நான்காம் பாவத்திற்கு எட்டு பன்னிரெண்டாம் பாவம் என்பதால் அவருக்கு அவருடைய சொத்தில் வில்லங்கம் ஏற்படும். அவரால் நிலையான சொத்துக்களை வைத்து அனுபவிக்க இயலாது. ஆதலால் பொருள் பற்றான விஷயங்களுக்கு இந்த நாலாம் பாவத்திற்கு மூணு பதினோராம் பாவம் அவருக்கு நாலாம் பாவத்திற்கு எட்டு பன்னிரெண்டாம் பாவம் நண்பர்களே. நாம் லக்னத்திற்கு எட்டு பன்னிரெண்டாம் பாவம் தீமை செய்யும் பாவம் என்று கூறினோம். ஆனால் பனிரெண்டு பாவங்களுக்கும் இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் இருக்கின்றன. இப்பொழுது நான்காம் பாவத்திற்கு மூணு பதினோராம் பாவம் எட்டு பதினோராம் பாவம். அப்பொழுது பொருள் பற்றான விஷயங்களுக்கு அந்த மூணு பதினோராம் பாவங்கள் தீமை செய்கின்றன. அதே போன்று இப்போது இவருக்கு இரண்டாம் பாவம், இரண்டாம் பாவத்திற்கு எட்டாம் பாவம் என்ன? எது? ஒன்பதாம் பாவம். இரண்டாம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவம் ஒன்றாம் பாவம், இங்கு ஐந்தாம் பாவம். இப்போது லக்னம் ஜாதகர் தன்னுடைய இரண்டாம் பாவத்தை எப்பொழுதுமே கெடுத்துக் கொள்ள மாட்டார். ஆனால் இரண்டாம் பாவத்திற்கு இந்த ஐந்து ஒன்பதாம் பாவம் எப்படி லக்னத்திற்கு எட்டு பன்னிரெண்டாம் பாவம் தீமை செய்யும் என்று கூறினோமோ அதே போல் இரண்டாம் பாவம் என்பது பணம், பொன் பொருள்கள், நகைகள், முத்துக்கள் இவை அனைத்திற்கும் இரண்டாம் பாவம். ஐந்து ஒன்பதாம் பாவம் நட்சத்திரத்தில் இருந்தால் இவை அனைத்தையும் அவர் இழந்து விடுவார் என்பதை காட்டுகிறது நண்பர்களே. இப்படி ஒவ்வொரு பாவத்திற்கும் எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் உள்ளன. அதே போன்று லக்னத்திற்கு ஒரு விளைவையும், லக்னம் சாராமல் ஒரு விளைவையும், பொருள் பற்றான விஷயத்துக்கு ஒரு விளைவையும் இந்த எட்டு பன்னிரெண்டாம் பாவங்கள் செய்யும். அந்த லக்னத்திற்கு எட்டு பன்னிரெண்டாம் பாவமும், பொருள் பற்றான விஷயங்களுக்கு எட்டு பன்னிரெண்டாம் பாவம், கேள்விக்குரிய பாவத்திற்கு எட்டு பன்னிரெண்டாம் பாவம் இல்லாமல் இருந்தாலே அவர் நல்ல நிலையில், உயர்ந்த நிலையில் வாழக்கூடிய அமைப்பை கொடுக்கும் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்த அனைவருக்கும் எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.